தலையை திங்காங்க. தூத்துக்குடினாலே உப்பு தான் ஃபேமஸ். அது வந்து ஒரு புழுவுங்க. இது சேல்ஸும் பண்ணுறாங்க சரிங்களா. இந்த பழஞ்சு அலைஞ்சு இது பிடிக்கணும். ஆல் ஓவர் இந்தியாவுக்கு அனுப்புவீங்க. இவ்வளோ உப்புலையும் எப்படி இந்த புழு வளருது? இந்த புழுவை தாங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்குள்ள கிளம்பிடுவோம். இன்னும் பார்க்கவே மாட்டேங்க. கையில் நல்ல நல்ல இறையாக கொடுக்கலாம் இதை.
மீன் தொட்டியில் வளர்ந்தவங்கல்ல, இது தெரியாது போல்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஊர் தூத்துக்குடினாலே உப்பு தான் ஃபேமஸ். உப்புல இருந்து ஒரு உயிரினம் வளருது. அந்த உயிரினத்துல இருந்து ஒரு பெரிய மீன்கள் மீன்கள் வந்து ஒரு ஆறு மாதம் வளரக்கூடிய மீன். இதை சாப்பிட்டா ஒரு மூணு மாதத்துலேயே இது நல்லா வளர்ந்துரும். நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கிற ஒரு உணவு தான். அதை பிடிக்கிறது எப்படிங்கிறத நான் காமிக்க, நீங்கள் வாங்க பின்னாடி போய் பார்க்கலாம். என்ன அந்த அண்ணன் உள்ளே இறங்கிட்டாரு. அப்படி நான் கண்டு வரேன். இதாங்க உப்பளம். இந்த உப்பளத்தில் தாங்க அந்த உயிரினமே இருக்கும். அது வந்து ஒரு புழுவுங்க, சரியான சிவப்பு கலரில் இருக்கும். இதை பிடிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்தான். அதுக்குன்னு தனியாக ஒரு வலை வச்சுருப்பாங்க. வலைண்டா நம்ம எந்த வலை தெரியுமா? கொசு வலை இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு கொசு வலை வச்சு தான் பிடிப்பாங்க. அதை தான் அந்த அண்ணன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் அதை காமிக்கேன். அது போக இந்த அண்ணன் வந்து இது சேல்ஸும் பண்ணுறாங்க சரிங்களா. இந்த புழு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அண்ணனோட நம்பர் நான் கொடுக்கேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கலர் மீன் வளர்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து யூஸாக இருக்கும் கலர் மீன் வளர்க்குறவங்களுக்கு. ஆனால் இது வந்து தேடல் வந்து ரொம்ப அதிகம்தான். ரொம்ப அலைச்சல் அங்கிட்டு இங்கிட்டு போய் பார்த்து பார்த்து அலைஞ்சு அலைஞ்சு இது பிடிக்கணும். இது பிடிக்கணும் தனியாக ஒரு வலை வச்சு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம சம்பாகுனியை கூட ஈஸியாக பிடிச்சிடலாம் போல. ஏன்னா அந்த வருதுண்ணே அப்படியே மெது மெது அரிச்சு எடுக்காங்க பாருங்களேன்.
ஆமாம், முக்கில் முக்கில் தான் கிடக்கும்.
முக்கில் முக்கில் தான் இருக்குண்ணே. இது நீங்கள் எந்த ஊருக்கெல்லாம் அனுப்பி விட்றீங்கண்ணா?
இது நம்ம கேரளா, சென்னை.
கேரளா, சென்னை, ஆல் ஓவர் இந்தியாவுக்கு அனுப்புவீங்க அப்படி தானே?
நாங்கள் அதிகமாக அங்கிறது தான் சேல்ஸ் ஆகும்.
சேல்ஸ் ஆகணும்ண்ணா. அதுக்குன்னு தனியாக ஒரு கவர் வச்சுருக்காங்க. அதுக்குன்னு வலை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நிற்கும் அதில்
இல்லை நிற்கல.
கொஞ்சம் இந்த நிற்கல தானே சோப்பு அப்படியே தான் இருக்குண்ணே.
ஆமாம், அப்படியே தான் இருக்கேன். உடல டபக்குன்னு வச்சோன்னா அவன் கலைஞ்சிரும்ல.
கலைஞ்சிருண்ணே. நல்ல நான் முன்னாடி போகலை. இது வந்து உயிர் மீனுக்கு இறையா போடுவாங்கண்ணா.
ஆமாம்,
என்ன என்ன தான் என்ன பண்ணுமா இது? இது திண்டா புரோட்டீன்.
இது புரோட்டீன் நல்லா. நம்ம மீன் சாப்பிட்ற மாதிரி தான் அது மீனுக்கு. இது இது நல்ல புரோட்டீன், பாதாம் பிஸ்தா மாதிரி.
ஓ சரி, ஓ சரி சரி. ஆ
இது ஆறு மாசத்துல வர்ற மீன், இது மூணே மாசத்துல வளர்ந்துரும்.
வளர்ந்துருண்ணா. எனக்கு இதை பற்றி தெரியாது. நான் ஃபஸ்ட் இன்ட்ரோவில் வந்து அந்த அண்ணன் சொல்லி தந்தாங்க, அதனால தான் நான் பேசினேன். அதனால் அவங்க வாயிலே நான் சொல்ல வச்சேன்.
இது பேர் வந்து இங்கிலீஷில் ஆர்டிமியான்னு சொல்லி சொல்லுவாங்க.
என்ன பேர் தலைவர்?
ஆர்டிமியா
ஆர்டிமியாண்ணா?
கேரளாவில் ஃபுல்லாக ஆர்டிமியா பயமாஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓ சரி. ஆ இது உப்பளத்தில் மட்டும் தான் இருக்குண்ணா.
இதோட பேர் உப்பளத்தில் மட்டும்தான்.
ஆ நான் அப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் கழிக்கி கையில் அள்ளி காமிக்க பாருங்கண்ணா.
எப்படி பிடிச்சிட்டு இருக்காங்க.
அது முக்கில் முக்கில் மட்டும் தான் கிடக்கும்.
ஆ சில இடத்துல நல்லா ஏறும்ல என்ன?
ஆமாம், அந்த மழை பெஞ்சனால நல்லா ஏறிச்சு. இப்போ தண்ணி நின்றுச்சுல.
ஏறுச்சுண்ணா. ம் ஆமாம், சொன்ன கரெக்டாக அந்த முக்கில் தான் இருக்கு. கொஞ்சம் தாவு இருக்குது.
சிவப்பு கலரில் தெரியுதா கீழே? அதான் ஆர்டிமியா.
இப்படி அரைச்சா ஒரு நாளைக்கு கொஞ்சம் தானே எடுக்க முடியும்.
இல்லை, அது சேர்ந்துடும்.
சேர்ந்துடும். ஆ
இங்கிட்டு தான் கிடக்கு. நான் சொன்னேன் அங்கிட்டு இல்லை, இங்கிட்டு தான் இருக்கு.
ஓ ஆமாம், இந்தா இருக்குண்ணே.
பிடிக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈரத்தோட தானே போகும்.
இல்லைண்ணே, நம்ம ஈரத்தை தண்ணி ஃபுல்லாக வாட்டர் ட்ரை பண்ணிடுவோம்.
ஓ சரி,
அப்படியா? அப்புறம் வெயிட்டு சேராது.
இந்தா இருக்கு பாருங்க தண்ணி. அந்த இடம் மட்டும் சிவப்பாக இருக்கிறது. நான் சம்பா நிற்கும் தெரியுமா, அதே மாதிரி நிற்கி. சிவப்பாக இருக்கிறது ஃபுல்லாக அந்த பாசி தான். சரி, பாசிங்கிற பாருங்க, அந்த புழு தான். இவ்வளோ உப்புலையும் எப்படி இந்த புழு வளருது?
இதுக்கு இதுதான் உயிரினம். நம்ம நல்ல தண்ணி உப்பு தண்ணியில் வளர்க்குற மாதிரி இது ஒரு இது
ம் ஆ எங்கே பண்ணுறாங்கன்னா ஃபிஷரிஸில், தரவகுளத்துலையா?
தருவ குளத்தில். ஆமாம், கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே பண்ணது.
ஓ சரி சரி.
இது யூடியூப்பில் நீங்கள் ஆட்டிமியான்னு போட்டாலே இதை பற்றி ஃபுல்லாகவே வீடியோ கிடக்கு.
கிடக்குன்னா
ஆனால் இப்படி பிடிக்கிற மாதிரி யாரும் அதிகமாக போட்ட மாதிரி இல்லை.
ஓ சரி சரி. அது நான் இந்த மீனை கொடுக்குறத பார்த்துருக்கேன். இது கொடுத்தா வந்து வளரும் அப்படின்னுங்கிறத நான் கணிச்சிருக்கேன். எனக்கு இந்த சம்பவனி பிடிக்கிற மாதிரி தான் ஞாபகம் வருது. இப்படிதான் நான் பார்த்துருக்கேன்.
நீங்கள் ஜம்மா குடிக்கிற வீடியோ எல்லாம் பார்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே கரை வழியே அடிச்சுட்டு போவீங்கல்ல, அதே தான்
அதே தான் அதே தான்.
பாருங்க எப்படி ஏறுது பாருங்க, சிவப்பு கலரில் தெரியுதா?
ம்
இதுதான் ஆர்டிமியா.
கையில் வராது.
இந்த வருது, இந்த கிடக்கு என்ன இந்த இருக்கு பாருங்க. அந்த புழு எப்படி துடிக்கின்னு வருங்க.
இருக்கும் இது.
அப்படியா? இவங்கள்ட்ட இருந்து அந்த புழுவை கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுவேன். என் மீன் தொட்டியில் மீன் போட்டு பார்ப்போம் இதில் எது சாப்பிட்டு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட ஒரு அரை கிலோ ஒரு கிலோ போல் வாங்கி வச்சுக்கிறேன் வீட்டில். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு புழு. இந்த புழுவை தாங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு இது என்கிட்ட இருக்குது. அசைறானா இப்படி தான் இருக்குது. எப்படி இவ்வளோ உப்புலையும் வளருது என்ன?
ரத்த புழு
ரத்த புழுவா? ரத்த ஒரு
இது. இப்போ இந்த மழை பெஞ்சனால தான் கலர் இவ்வளோ இருக்குது. இல்லைன்னா நல்லா ரெட்ஸாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், இது நல்ல தண்ணி கலந்துட்டுல உங்களுக்கு.
ஓ சரி சரி. ஆ இது வந்து இப்போ மூணு நாளில் செத்துரும் இது பிடிக்கலண்டா.
இது பிடிக்கலனாலும் மூணு நாள் தான் அது வாழ்க்கை.
அப்படியா?
அதிகபட்சம் நாலு நாள் அஞ்சு நாள். அதுக்கப்புறம் அது இனப்பெருக்கம் ஆகிட்டே இருக்கும்.
ஆ
பாருங்க, என்ன பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி மேலே தூக்கிட்டாங்க.
ஓ தண்ணியை ட்ரை பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
எல்லாம் ஒட்டிட்டு இருக்கு பாருங்க, பெருசு பெருசா. இல்லை அது கவரில் மாத்துறாங்க.
கையில் எடுத்து பார்க்கணும்னா எடுத்து பாருங்க.
இந்த இந்த இதில் எடுத்துட்டேன், நான் கையில் அள்ளிட்டேன்.
பாருங்க புழுவை பாருங்க, ஆத்திங்க இப்படி ஆடி கிடக்காம பாருங்க, தெரியுதா?
நான் முக்கில் மட்டும் தான் கிடக்கும். நான் அதனால வேஸ்ட் நடுவுலலாம் கிடக்காது.
ஆ இந்த இருக்குல்ல, இதில் ரொம்ப இருக்கு.
இது இப்படிதான் இதுல கிடக்கும்.
ஆ இதில் ரொம்ப இருக்கு. அந்த அண்ணன் பிடிக்க போகிறாங்க, பிடிச்சிட்டு வரட்டும். எப்படி முண்டிக்கிட்டு கிடக்கு பார்த்தீங்களா இந்த புழுவு.
தெப்பத்துல தான் கிடக்கணும்.
ஆ
ம்
இப்போ மழை பெஞ்சனால இது பாத்திக்குள்ள கிடக்கு. பாத்திக்குள்ள ஒண்ணு கூட வராது,
ஆ ஆ தெப்பத்தில் அதிகமாக
ம்
தெப்பத்துல தான் வரும்.
ஏற்கனவே இருக்கிற பாத்தியை எந்த டேமேஜ் ஆகாமல் தாண்டி தான் தானே வரும். எல்லாருமே தாண்டி தான் வரும்.
பாத்தி மீச்சு அவங்க சண்டைக்கு வந்துடும்.
அதான் சண்டைக்கு வந்துடுவாங்கல்ல.
இப்போ இந்த இது இந்த மாசம் மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லா இது உப்பளத்தை ஃபுல்லா அப்படி தண்ணியை ஃபுல்லாவே வடிச்சிருவாங்களா, அதுக்கப்புறம் கிடைக்காது.
ம் ஆமாம்.
அதனால பயங்கரமா ஆர்டர் வந்துடும்.
ம்
நீங்க வேற போட்டு நிறைய ஆர்டர் வந்துடும். எங்க போய் பிடிச்சி கொடுப்பாங்க?
கஷ்டம் தானே. ஆனால் ரொம்ப பேர் கேட்பாங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு. வீட்டில் வளர்ப்பாங்களா அவங்களே கேட்பாங்க. கீழே அரிச்சா மண் வந்துடும், இப்படி அரிச்சா மண் வராதுன்னு.
ஆமா, மண்ணு வரக்கூடாது, தூசி எதுவும் இருக்கக்கூடாது.
ம்
அதான் கவரில் மாற்றிடுவோம்.
அவ்வளோ சேர்ந்துருக்குண்ணா. அதாங்க எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டாங்க. இனிமேல் அடுத்த பாத்திக்கு போவாங்க, நம்ம அதுக்குள்ளே கிளம்பிடுவோம்.
இதெல்லாம் செத்து கிடக்கு தலைவர், அண்ணன் சொன்ன மாதிரி.
அப்படியா? செத்ததானா?
அது செத்துட்டுல
ஆமாம், செத்துட்டுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சுன்னு.
ஆ செத்து கிடக்கு பாரு.
அது வாழ்க்கை அவ்வளோதான். இது ஃபுல்லாமே செத்து தான் கிடக்கு தெரியுதா?
ம் ஆமாம்,
ஏ அப்போ எவ்வளோ செத்து கிடக்கு.
மூணு நாளில் முடிஞ்சிச்சு கதை.
மூணு நாளில் பிடிச்சா மீனுக்கு இறை, இல்லைன்னா அதுவே இறையா.
வேற எல்லாத்துக்கும் வேற.
அண்ணன் வந்து எல்லாத்தையும் பிடிச்சாரு. பிடிச்சிட்டு கொஞ்ச நேரத்துல இனிமே வந்துருவாருங்க. நாங்களும் இதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்ப போறோம். இதே மாதிரி நீங்க யாராச்சும் இந்த புழு ஆக்டிமனியா
ஆக்டிவ் ஆக்டிமா
ஆக்டி சரி ரத்தப்பூச்சி ஆக்ட் ஆக்டிமினியா இதை வந்து நீங்க உங்க மீனுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
ஆர்டிமினியா
அதோட வளர்ச்சியில எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. என்ன நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், என் மீனுக்கு கொண்டு போய் நான் கொடுக்க போறேன். அதை போட்டுட்டு அதை எப்படி திங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்க. வாங்க போலாம்.
A few moments later.
இறைய வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேங்க. வீட்டில் நம்ம மீனுக்கு போட்டு பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
சாப்பிடுதானா?
சாப்பிட்றேன். ஆமாம், உப்பளத்துல இருந்து.
எங்கேருந்து எட்டு வந்த?
அது வீடியோ இருக்கும் பாருங்க. கொஞ்சம் போல் போடுறோம், நம்மளுக்கு அந்த ஒரு ஸ்பூன் போல் போட்டு பாருங்க.
புழுவா?
ஆ பார்ப்போம் புழுவு இன்னும் பார்க்கவே மாட்டேங்காங்க.
செத்து போயிடாமடே இதை தின்ட்டு.
ஆகாது இப்போ இது, அதுக்கு புரோட்டீன் இப்போ.
என்ன பக்கத்துலேயே வர மாட்டேக்கு.
அதான் தெரில. இன்னும் ஒன்று கூட திண்டு பார்க்கல. ஆ தின்ட்டாங்க ஒன்று, இவன் மட்டும் தின்ட்டான் ஒன்று. என்னடா கொடுமையாக இருக்கு இது. திண்ட நல்ல மீன்லாம் நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்னாங்க.
குளத்து மீன் தான் திங்குமா இருக்கும், இந்த மீன் திங்காது.
அப்படியா? சரி போட்டோம்.
போடாத போ, திங்க மடக்கில் விட. திங்காததுக்கு எதுக்குமே போடுற?
ஏன் திங்க மாட்டேங்குது?
அதுக்கு பிடிக்கல. வெளியில் உள்ள மீன் போட்டு பாரு.
எப்படி போட்டாலும் நம்மளுக்கு வெளியே வந்துடும். இதெல்லாம் நம்ம இந்த மிஷினை போட்டோன்னே கொண்டு வந்து மேலே வந்து போட்டுரும்.
பா வரவே மாட்டேக்கு.
வேற மட்டும் கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும். சரி வாங்க, வெளியில் மீன் இருக்குது, அந்த மீன் கொண்டு போய் போட்டு பார்ப்போம்.
ஓ, மோட்டர் பட்டையா?
மோட்ரு வந்து போட்டு வா. அது அதுக்குள்ள திங்கதான் பார்ப்போம்னா தின்றானா அவனுக்கு லக்கு. கையில் நல்ல நல்ல இறையா கொடுக்கலாம் இதை. ஏன்னா பக்கம் தான் நம்மளுக்கு உப்பளம், உப்பளத்துலேருந்து எடுத்து வந்துடலாம்.
பூ பூத்துருக்கல அதிசயமா செம்பருத்தில எத்தனை வருஷம் கழிச்சு
ஐயோ அப்பா, ஆமாவே
முட்டையே இல்லாம இருந்தது.
ம் இந்த இலக்கு
இரு இரு. ம்
அம்மா செம்பருத்தி பறிச்சுதாம்மா.
ஆள் இருந்தா வரமாட்டாவா? உள்ள இறையெல்லாம் அப்படியே கிடக்கு பாரு. இந்த இறைய
கிடக்கு நம்ம என்ன திங்கல என்ன
மீனை காட்டுங்க.
இது எடுக்காதாங்க.
இந்த பாருங்க,
இந்த தேவையில்லை தலையா.
டேங்க்ல பறந்து ஓடு.
இவனு கறியை போட்டாலும் நல்லா திம்பேன் தலைவன்.
திங்க முடக்கல.
திங்க மாட்டேங்குது. எல்லாம் புதுசாக இருக்குன்னு ஒன்றும் கண்டுபிடிக்கல என்ன தலைவன் இது.
ம் இது மீன் தொட்டியில் வளர்ந்தவங்கெல்லாம் இது தெரியாது போல.
ம்
அப்பா செம்பருத்தி பூ பறிச்சுட்டாங்க.
தரேன் தரேன்.
திங்க மடக்கு.
திங்க மாட்டேன்.
வேஸ்ட்டு ஃபிலோ.
வேஸ்ட்லாம் இல்லை, இது ஃப்ரிட்ஜில் வச்சு நான் மறுபடியும் நாளைக்கு போடுறேன் அப்படி சொல்ல.
அவ வேஸ்ட்டு ஃபிலோன்னே
ஒரு நாளைக்கு போடுவோம் இதை. திங்க பழக்கம் அவ்வளோதானே.
தின்னா தானே போடணும். சரி அந்த பூ பறிங்க, சாமிக்கு வைப்போம்.
அம்மா அம்மா செம்பருத்தி பூ பறிச்சுட்டா.
சாமிக்கு பிள்ளையா இருக்கு.
எதுக்கு?
ரொம்ப நாள் கழிச்சு பூ பூத்துருக்கு.
முன்னால் நிறைய பூக்கும், உரமே போட மாட்டீங்க.
இந்த கலர் கலராக பூக்குறது தானே விஜய்?
ஆ, அதுவெல்லாம் வெள்ளம் போயிட்டு, ரோஸு எல்லாம் எல்லாம் போயிட்டு இப்போ இவ்வளோதான் நிக்கி.
போயிடுச்சா? அப்படியா? ஆ செடி தான் இருக்கு, இன்னும் பூக்க மாட்டேங்குது.
இது இன்னொரு இது.
ம் ம்
தலையன் திங்காங்க. இதுக்கு முன்னாடி திங்காம இருந்தானே, இப்போ பக்கத்தில் போயிட்டு நின்று கடந்துட்டு திங்காம பார்த்தீங்களா? சரி திங்கட்டும், பொறுமை திட்டம். முள்ள உள்ள அவன் திங்க நான் பார்ப்போம். குருவி பே பேண்டு பேண்டு விட்டு பாருங்க, என் காரே ஒம்பாக்கிட்டு
எடுத்து நான் மேலே தூக்கி
மேலே தூக்கி வச்சு
இந்த இடத்த பாரு. போங்க, என்னங்க.
ஐயோ உரத்துக்காக நான் தட்டி விட்டேன். பே நேரம் போடாமல் இருந்தோம்ல, போட்டோம்ல, திங்கவே இல்லை. இல்லை இப்போ பாருங்களேன் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கேன் என் தலைவன். இதெல்லாம் புழு தான், அப்படியே திங்குது. இந்த இது ரொம்ப போட்டாலும் செத்துருன்ட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்கன்னாங்க.